யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலியில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பற்களில் ஏற்கனவே உபத்திரம் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் அதீத கவனமாக இருப்பதும், விநாயகர் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும், தொழில் ரீதியாக இருந்த தடங்கல்கள் நிவர்த்தி ஏற்படுவதும், முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படுவதும், நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், வசந்தங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தருவதும், செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம் ஏற்படுவதும், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக டப்பு டப்புன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய சந்தோஷத்தையும் பெரிய ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் அமைப்பிலும் உணர்ச்சி வசப்படாமல் அரவணைத்து கொள்வது, பழைய நண்பர்களாக இருந்தாலும் பழைய உறவுகளாக இருந்தாலும் யாரிடத்திலும் அஷ்டம சனியால் கோபதாபம் படாமல் இருப்பதும், பெற்றோர் பெரியோரை அனுவரித்து கொள்வதும், துணை அல்லது துணைவியாரை அரவணைத்துக் கொள்வதும் மிக மிக முக்கியமான காலமாக இருக்குது. வேலையாட்களிடம் மட்டும் வாக்குவாதங்கள் வேண்டாம். வெளியிடத்திலும் எந்த இடத்திலும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தில் கவனம். அலர்ஜி இருந்தால் அதீத கவனம்.